ரஹீம். யாருக்காக நீயத்து செய்றீங்க அப்படின்றத மனசுல நினைச்சுக்கோங்க. யாருக்காக உம்ரா செய்றீங்கன்றத நீயத்து பண்ணிக்கோங்க. இறந்து போனவங்கள யாருக்காவது நீங்க உம்ரா செய்யறதாக இருந்தா அவங்களுக்காக நான் உம்ரா செய்யறேன் அப்படின்றத மனசுல நினைச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நீயத்தை அப்படியே சொல்லலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத ஃபயஸ்ஸிர்ஹா லீ வதகப்பல்ஹா மின்னி. உம்ராவுடைய நிபந்தனைகள் நான்கு. முதலாவது நியத்து செய்வது, இரண்டாவது காபத்துல்லாவை தவாஃப் செய்வது, ஹஜ்ருல் அஸ்வத் கல்லிருந்து ஆரம்பம் செய்து அந்த கல் வரை வந்தால் ஒரு சுற்று, அது போன்று ஏழு சுற்றுகளை சுற்றி வருவதற்கு ஒரு தவாஃப் என்று சொல்லப்படும். தவாஃப் செய்யும் போது ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை பார்த்து இரண்டு கைகளை உயர்த்தியவர்களாக பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி கைகளை முத்தமிட வேண்டும். பிறகு நாம் நம்முடைய முதலாவது சுற்றை ஆரம்பம் செய்வோம். ஆண்கள் முதல் மூன்று சுற்றுகளில் ரமல் செய்ய வேண்டும், இல்திபா செய்ய வேண்டும். இந்த ரைட் ஷோல்டரை ஓப்பன்ல வைக்கணும் ஆண்கள். பெண்களுக்கு ரமலும் கிடையாது, இல்திபாவும் கிடையாது. ரமல் என்றால் என்ன? ஒரு கம்பீரமான நடை. இப்போ ஏழு சுற்றுகளை சுற்றி வருவோம். ஒவ்வொரு முறையும் ருக்னே யமானிலிருந்து ஹஜருல் அஸ்வத் கல் வரை செல்லும் போது என்ன துவா ஓதுவோம்? மொத்தமா சொல்லுங்களேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தம் வகினா அஸாபன்னார். ஏழு சுற்றுகளை சுற்றி வந்தா ஒரு தவாஃப் ஆயிரும். தவாஃப் செய்து முடித்தவுடன் மக்காமே இப்ராஹிமுக்கு பின்னால நின்று எத்தனை ரக்காத்து தொழுவோம்? ரெண்டு ரக்காத்துகள் தொழுவோம். அதில் முதலாவது ரக்காத்துல என்ன சூரா? குல் யா அய்யுஹல் காஃபிரூன். இரண்டாவது ரக்காத்துல குல் ஹுவல்லாஹு அஹத். இந்த இரண்டு ரக்காத்துகளை தொழுதுவிட்டு ஜம்ஜம் நீரை அருந்த வேண்டும். வயிறு நிறைய ஜம்ஜம் அருந்துவது இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. தவாப் செய்துவிட்டு சஈக்கு செல்வதற்கு முன் வயிறு நிறைய ஜம்ஜம் குடிப்பது. ஜம்ஜமை பற்றி அல்லாஹ்வுடைய இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது மா உ ஜம்ஜம லிமா ஷுரிப லஹு என்று சொன்னார்கள். என்ன நியத்து செய்து நாம் ஜம்ஜமை அருந்துகிறோமோ அந்த நியத்தை அல்லாஹ் கபூல் செய்கிறான். எனவே என்னென்ன துவாக்களை நாம் கேட்க வேண்டுமோ ஜம்ஜம் நீர் அருந்தும் போது அந்த துவாக்களை நாம் கேட்க வேண்டும். ஜம்ஜம் நீரை வயிறு நிறைய அருந்திவிட்டு நாம் சஈ செய்வதற்காக சஃபா மலைக்கு சென்று விடுவோம்.
சஃபா மலைக்கு சென்றதற்கு பிறகு அப்தஉ பிமா பத அல்லாஹு பிஹி என்று சொல்லிவிட்டு துவாவை ஓதிவிட்டு, இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவ்வஃப பிஹிமா வமன் ததவ்வஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாகிருன் அலீம் என்ற திருக்குரானுடைய இந்த வசனத்தை ஓதிவிட்டு கிப்லாவை முன்னோக்கி அதிகமாக துவாக்களை செய்துவிட்டு நாம் மர்வாவை நோக்கி சென்று விடுவோம். சஃபாலிருந்து மர்வா ஒன்று, மர்வாலிருந்து சஃபா ரெண்டு, மீண்டும் சஃபாலிருந்து மர்வா, மர்வாலிருந்து சஃபா. ஏழாவது சுற்று எங்க முடியும்? மர்வால நம்முடைய ஏழாவது சுற்று முடியும். மேல பச்சை கலர்ல லைட் எரியும். அந்த லைட் எரியக்கூடிய இடத்தில் ஆண்கள் ஓட வேண்டும், பெண்களுக்கு அந்த ஓட்டம் கிடையாது. இந்த ஏழு சுற்றுகளை நாம் சுற்றி வரும்போது நம்முடைய சஇ நிறைவேறிவிடும். நான்கு நிபந்தனைகள்ல முதலாவது நீயத்து, இரண்டாவது தவாஃப் செஞ்சோம், மூணாவது சை செய்வோம். இந்த சையுடைய அமலை முடித்ததற்கு பிறகு ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இருக்கும், அது ஹலக் செய்வது. ஆண்கள் மொட்டை அடிப்பது. ஏற்கனவே மொட்டை அடிச்சிருந்தீங்கன்னா அந்த மொட்டைக்கு மேல ஒரு மொட்டை அடித்துக் கொள்வது, இது ஆண்களுக்கான ஹலக். பெண்கள் எப்படி முடி வெட்டணும், எப்படி ஹலக் தக்சீர் செய்வாங்க? இந்த அளவுக்கு முடியை நீங்கள் உங்களுடைய விரல்ல இருக்கக்கூடிய இந்த அளவிற்கான முடியை வெட்டிவிட்டால் உங்களுடைய ஹலக் தக்சீர் முடிந்துவிடும். இந்த நான்கு நிபந்தனைகளை நாம் முடித்துவிட்டால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய உம்ராவுடைய அமல் நிறைவேறிவிடும். அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி கஃபாரத்துல் லிமா பைனஹுமா. ஒரு உம்ராவுக்கும் இன்னொரு உம்ராவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நடைபெறக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். முன்னால ஒரு உம்ரா செஞ்சோம், இப்போ ஒரு உம்ரா செஞ்சோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் நிகழ்ந்து விடக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று சொன்னார்கள். இந்த அடிப்படையில நாம் நம்முடைய உம்ராவுடைய அமலை செய்து கொள்ளலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒப்புக்கொள்ளப்பட்ட உம்ராவாக நம்முடைய உம்ராவை ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹரமை பார்க்கும் வரை நாம் செய்ய வேண்டிய முக்கியமான அமல் என்ன? தல்பியாவை ஓதுவது. ஆண்களாகவும் தல்பியாவை ஓதிக்கொண்டே இருப்பது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.